மும்முனி ஊராட்சியில் வந்தவாசி மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மேற்கு ஒன்றிய செயலாளர் அர்ஜுனன் ஏற்பாட்டில் மும்முனி, அம்மையப்பட்டு, தெல்லூர், காரணை, தென்சேந்தமங்கலம், சேத்துப்பட்டு, சுண்ணாம்பேடு உள்ளிட்ட ஊராட்சிகளில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சிக்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தூசி கே மோகன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் டி கே பி மணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் சுப்பராயன், ஒன்றிய செயலாளர்கள் M K A Logeswaran, T V Pachaiyappan, Kalasapakkam Poyyamozhi, Ammapperavai மாவட்ட துணைச் செயலாளர் ஜே சி பி ராஜ், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் பெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஒன்றிய செயலாளர் ராஜேஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தூசி கே மோகன் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை பதிவு செய்தல் குறித்தும் தகுதியான நபர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது குறித்து ஆலோசனை வழங்கி அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் ராமு, தணிகவேல், மூர்த்தி, வெங்கடேசன், குணா, பெருமாள், பாபு, ஏழுமலை, இளங்கோ, வெங்கடேசன், எல்லப்பன், முருகேசன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.